வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய ஞானக்களஞ்சிய முக்கவி ஞான சுவை ஞானக்களஞ்சியம் ஒன்றில் பாடல் எண் 266. தொண்டர் படையே உலகை திருத்த முடியும் எனும் தலைப்பின் கீழ் அமைந்த பாடல். உய்த்துணர்ந்தால் இன்றுள்ள உலகப்போக்கை ஒழுங்காக்க தொண்டர் படை விரிவாய் வேண்டும். உய்த்து உணர்ந்தால் இன்றுள்ள உலகப் போக்கை ஒழுங்காக்க தொண்டர் படை விரிவாய் வேண்டும். கைப்பொருளில் மிகுந்துள்ளோர் நூற்றில் ஒன்றை கனிந்துதவி, கைப்பொருளில் மிகுந்துள்ளோர் நூற்றில் ஒன்றை கனிந்துதவி, உலக பொது சங்கம் மூலம் மெய்ப்பொருளின் விளக்கமோடு, உலக பொதுச்சங்கம் மூலம் மெய்ப்பொருளின் விளக்கமோடு தொண்டு செய்யும் மேலான நெறியில் பலர் கடமையாற்ற, தொண்டு செய்யும் மேலான நெறியில் பலர் கடமையாற்ற துய்ப்பதற்கும் பொருள் வளமும் பிறக்கும். மக்கள் தூய முறையில் வாழ வழி உண்டாம். துய்ப்பதற்கும் பொருள் வளமும் பிறக்கும். மக்கள் தூய முறையில் வாழ வழியும் உண்டாம். நன்றி. வாழ்க வளமுடன்.